வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறிய செய்தியோடு உங்களை சந்திக்கின்றேன். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற காட்சியை பற்றி முதலில் உங்களுக்கு கூறிவிட்டு, இது சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற கண்டோன் ஸ்வைட்ஸ் என்று கூறப்படுகின்ற பழமையான ஓர் நகரமா கிராமமா எல்லாம் இணைந்த ஓர் இடமாக இருக்கிறது. இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற காட்சி நிச்சயமாக அந்த இடமல்ல, இந்த வீதிதான் அங்கே போகின்ற இடம். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற வாய்க்கால், வாய்க்காலுக்கு அப்பால் இருக்கின்ற இடங்கள் பற்றி நாங்கள் ஒரு சிறிய துணுக்கு, அதாவது இங்கே நீங்கள் இந்த ஆற்றுக்கு அடுத்த புறத்திலே இருக்கின்ற இடம் சூரிச் எனப்படுகின்ற மாநிலமாக இருக்கிறது. அதே வேளையிலே செங்காலன் மாநிலமும் இங்கே ஓரளவுக்கு தென்படுகிறது. ரப்பஸ்வீல் என்ற இடமும் இங்கே நமக்கு தென்படுகிறது. அதே வேளையில் கோர்கன் என்று கூறப்படுகின்ற இடமும் தென்படுகிறது. இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காட்சியை பார்ப்பதற்காகவே இந்த இடத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள். இந்த காட்சி ஒரு வாய்க்காலுக்கு அப்பாற்பட்ட இடத்தில் இருக்கிறது. இந்த இடத்திலே மாத்திரமல்ல, இந்த இடத்தை தாண்டி இருக்கின்ற இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற கண்டோன் சுக் என்ற இடமும் மாநிலமும் உங்களுக்கு தென்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே இதற்காகத்தான் சொர்க்கத்தில் இருந்து விழுந்த துண்டாக சுவிட்சர்லாந்தை வர்ணிப்பார்கள். அதாவது சொர்க்கத்தில் இருந்து விழுந்த துண்டாக இதனை இந்த சுவிட்சர்லாந்தை வர்ணிப்பார்கள். இங்கே மலைகள் மாத்திரமல்ல, ஆறுகள் மாத்திரமல்ல, தோட்டங்கள் பூங்காக்கள் மாத்திரமல்ல, அனைத்து இயற்கைகளையும் அள்ளி கொட்டியதாக, ஆண்டவனால் அள்ளி கொடுக்கப்பட்டதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது இலை தளிர்காலம் என்கின்ற காரணத்தினால் இப்பொழுது நாங்கள் பச்சை பசேல் என்றும் தண்ணீர் வாய்க்காலோடும் நாங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது இந்த இடத்தை. இப்படியான இடத்தை பார்ப்பதற்கும் இந்த இடத்திலே வசிப்பதற்கும் நிச்சயமாக நாங்கள் முற்பிறப்பிலே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். எங்கேயோ இருந்த நாங்கள் அகதியாக வந்து இப்படியான ஒரு இடத்தில் நின்று பேசிக்கொண்டு இருக்கின்றோமாக இருந்தால் நிச்சயமாக புண்ணியம் செய்தவர்களாக இருக்க வேண்டும். நிச்சயமாக நீங்கள் அனைவரும் புண்ணியம் செய்தவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுக்கு வசதி கிடைக்கின்ற பொழுது, வெளிநாட்டுக்கு வர விரும்புகின்ற பொழுது நிச்சயமாக சுவிட்சர்லாந்தை நீங்கள் வந்து பாருங்கள். நிச்சயமாக பல இடங்கள், பார்க்கக்கூடிய இடங்கள், இங்கே வந்தால் கூட மனநோய் குணமாகின்ற அளவிற்கு இந்த காட்சிகளும் இங்கே இருக்கின்ற மக்களும் அவர்களுடைய உறவாடல்களும் உணவும் அதே வேளையிலே இங்கே வீசுகின்ற காற்று அனைத்தும் இங்கே மனதிற்கு ஒத்தணம் போட்டாற்போல் இருக்கும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். முப்பத்தைந்து வருடங்களாக இங்கே வசிக்கின்ற காரணத்தினால் இங்கே இருக்கின்ற இருந்த அந்த அனுபவத்தை வைத்து உங்களுக்கும் பகிர்ந்து கொள்கின்றோம்.
இதனை Lanka four ஊடகம் உங்களுக்காக எடுத்து தருவதில் பெருமைப்படுகிறது. இலங்கையன் மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திப்போம். இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.